மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மீன ராசிக்கு பங்குனி மாதம் பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் புதிய ஆரம்பங்கள், பணவரவு, உறவுகளில் நிம்மதி ஆகியவற்றை தரும். உங்கள் புத்திசாலித்தனம், நேர்மறை எண்ணங்கள், உழைப்பு ஆகியவற்றின் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தியானம் மற்றும் வழிபாட்டில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். நண்பர்கள் மற்றும் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு உயரும். பயணங்களில் நன்மைகள் காணலாம். குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பான வாய்ப்புகள் உருவாகலாம். புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வெற்றி கிடைக்கும். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் பணியில் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குழுவில் உங்கள் கருத்துக்கள் மதிக்கப்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி காணலாம். தொழிலில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை உயரும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய கூட்டாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். திட்டமிட்ட வளர்ச்சி, புதிய முதலீடுகள் நல்ல லாபம் தரும். தொழில் தொடர்பான புதிய முயற்சிகள் வெற்றியடையும். சந்தையில் உங்கள் பெயர் உயரும். பொருளாதாரம். வருமானம் உயரும். புதிய வருவாய் மூலங்கள் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். நிலம், வாகனம் முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். நிதி சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதல் காணப்படும். உறவுகள் வலுப்படும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நிகழும். ஒற்றையர்கள் வாழ்க்கையில் புதிய உறவுகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. உறவுகளில் சிறிய சிக்கல்களை சமரசமாக அணுகினால் அமைதி கிடைக்கும். ஆரோக்கியம். உடல்நலம் பெரும்பாலும் நல்லதாயிருக்கும். ஆரோக்கிய உணவுகளை உண்ணுங்கள். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா உடல் மனநலத்தை மேம்படுத்தும். மன அழுத்தத்தை குறைக்க தியானத்தில் ஈடுபடுவது நன்மை தரும். சின்ன சிகிச்சைகளை அவமதிக்காமல் உடனடியாக கவனிக்கவும். பரிகாரம். துர்கை அம்மன் வழிபாடு. ஓம் தும் துர்காயை நமக மந்திரத்தை சொல்லுங்கள். வியாழக்கிழமைகளில் தேவாலயத்தில் நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏழைகளுக்கு உணவளிப்பது நலத்துடன் வாழ உதவும். சனிக்கிழமைகளில் ஆலமரத்திற்கு நீர் ஊற்றுவது, தேங்காய் உடைக்கும் பரிகாரம் செய்யுங்கள். மொத்தத்தில் பங்குனி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு நிதி வளம், உறவுகளில் அமைதி, தொழில் முன்னேற்றம் தரும்.
தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் வெற்றியை அடையக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.